பருவத்தை பயிர் செய். எது பருவம்னு முதல்ல புரியணும். பருவம் தவறி போனாலும் அந்த தவறி போனதையும் பருவமா பார்க்கக்கூடிய பக்குவம் தான் பெரிய பருவம் தெரியணும். எதை பயிர் செய்ய போறோம்னு தெரியணும். மலையாளத்துல ரொம்ப அழகா சொல்லுவாங்க, காற்று விதைச்சோன்னா கொடுங்காற்று தான் அறுவடை பண்ணணும். அப்ப விதைக்க போறது என்ன? எங்கேயாவது ஒரு மேடைக்கு வரும்பொழுதோ ஒரு சபைக்கு வரும்பொழுதோ இளம் தாய்மார்கள் ஓடி வந்து சொல்லக்கூடியது, நீங்க சொன்ன அதை தான் நான் முயற்சி பண்றேன், நீங்க சொன்ன இதை தான் நான் முயற்சி பண்றேன் அப்படின்னு சொல்லும் பொழுதெல்லாம் உங்க அத்தனை பேர்கிட்டையும் நான் சொல்ல வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. யார் சொல்லியும் யார்கிட்ட அறிவுரையும் கேட்காம எனக்கு முன்னால போன பெண்களாக இருந்தவங்க எல்லாம் ரொம்ப அழகா அமோகமா குழந்தைங்களை வளர்த்தாங்க. என் பாட்டி வளர்த்தா, அவளுடைய பாட்டி வளர்த்தா, அவளுடைய பாட்டி வளர்த்தா. பெண்ணுக்கு எங்கிருந்தோ கல்வின்னு ஒண்ணு கைவசம் வரப்போகத்தான் இந்த ஒரு அச்சமும் இந்த பயமும் இந்த ஒரு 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 விதமான மிரளலும் கூட வந்திருக்கு. குழந்தைங்களை வளர்க்குறோம், சின்ன குழந்தைங்களே பருவத்தை பயிர் செய்ய போறோம், அவங்க மனதுல பயிர் செய்ய போறோம் அப்படின்னு சொன்னா நம்ம மனதுல என்னெல்லாம் விளைஞ்சிருக்குன்னு இப்ப பார்க்கணும் இல்லையா? நம்ம மனதுல விளைஞ்சிருக்கிறதுலாம் ஒழுங்காகவே தாய் தகப்பன் போட்ட விதை தான் விளைஞ்சுதா, இல்ல தாய் தகப்பன் போடணும்னு நினைச்சு போட்ட விதையெல்லாம் தூக்கி வீசிட்டு எங்கெல்லாமோ கிடந்த கிளையெல்லாம் எடுத்து மனதுக்குள்ள வச்சுட்டு இருக்கோமா? அதுவும் பார்க்கணும். ஏன்னா மாற்றங்கள் வர்றதுக்கு முன்னால வரக்கூடிய ஏமாற்றத்தையும் தடுமாற்றத்தையும் கூட மாற்றம்னு தப்பா நினைச்சு கொள்ளக்கூடிய அளவுக்கு பக்குவம் இல்லாத ஒரு சமுதாயமா மாறிட்டோம். ஒரு சின்ன குழந்தை அவங்க அம்மா கிட்ட வந்து கேட்கிறோம், என்ன நான் என்னுடைய பள்ளிக்கூடத்துல என்னுடைய வகுப்புக்கு நான் தான் தலைவனாக என்னை தேர்ந்தெடுக்க போறாங்க, அதற்காக நான் எல்லார்கிட்டையும் கேட்டிருக்கேன், ஏகமனதாக எல்லாரும் என்னை தேர்ந்தெடுக்கிறதுக்கான எல்லா ஏற்பாடுகளும் நான் பண்ணிட்டேன், நீங்க வாழ்த்த வேண்டியதுதான் மிச்சம் இருக்கு, நீங்க என்னை வாழ்த்தணும் அம்மா, நான் பெரிய தலைவனா வரணும், வகுப்புக்கு முதல்ல தலைவனாகிறேன், அதுக்கப்புறம் பள்ளி தலைவனாகிறேன், அதற்கப்புறம் மற்ற தலைமை பொறுப்புகள் பின்னால வந்து சேரும், தகுதி இருக்கான்னு எனக்கு தெரியாது, ஆனா நீங்க என்னை வாழ்த்தியே ஆகணும். அம்மா சிரிச்சுட்டே ஒன்னும் சொல்லாம அம்மா சொல்றாங்க, சரி சரி அங்க ஒரு கத்தி இருக்கு, அதை கொண்டு வாயேன் அப்படின்னு சொல்றாங்க. அம்மா நான் சொன்னது வேற, நீங்க கேட்கறது வேறம்மா, நீ சொன்னது என் காதுல விழுந்ததுப்பா, அங்க காயின இருக்கிற கத்தி வச்சிருக்கேன் இல்லையா, அதை கொஞ்சம் கொண்டு வந்து கூட. அம்மா நான் உங்ககிட்ட வேற சொன்னேன், பள்ளிக்கூடத்துல இன்னைக்கு வகுப்புல என்ன தலைவனா தேர்ந்தெடுக்க போறாங்க, என் கூட போட்டியிடக்கூடிய இன்னொரு நபரும் இருந்தாரு, ஆனா மாணவர்கள் எல்லார்கிட்டயும் நான் பேசியாச்சு, இன்னைக்கு ஏகமனதா என்னை தேர்ந்தெடுக்கிறதுக்கான எல்லா ஏற்பாடுகளும் நான் பண்ணியாச்சு, ஆசிரியர் வகுப்பாசிரியர் வந்து இன்னைக்கு தலைமை பொறுப்புக்கு யாரெல்லாம் போட்டி போட போறீங்க அப்படின்னு கேட்டா அந்த இன்னொரு மாணவன் எழுந்து நிற்க போறதில்ல, எழுந்து நின்னாலும் அவருக்கு யாரும் வாக்கு போட போறதில்ல, நீங்களுடைய ஆசீர்வாதம் வேணும், தயவு செஞ்சு எனக்கு உங்களை என்ன ஆசீர்வாதம். மறுபடியும் அம்மா அந்த குழந்தையோட கையை வாங்கி தன் உள்ளங்கையில வச்சுக்கிட்டு கண்ணுக்குள்ள பார்த்து சொல்றா, சரிதான் அங்க ஒரு கத்தி வச்சிருக்கேன், அதை கொஞ்சம் கொண்டு வந்து கூட அப்படின்னு சொல்றாங்க.
சரி, கத்தியை கொண்டு வந்து கொடுக்குற வரைக்கும் அம்மா வேற பேச்சுக்கு போக போறதில்ல, வாழ்த்து சொல்ல போறதில்ல, தலையை கோதி விட போறதில்ல, தோளை தட்டுறது போல நீ தாண்டா வாழ்க்கையில வெற்றி அடைவேன்னு சொல்ல போறது இல்லைன்னு புரிஞ்ச மகன் ஓடி போறாரு. போய் கத்தியை கொண்டு வந்து கொடுக்குறாரு. அம்மா அந்த பையனை பார்க்காமையே கையை நீட்டி வாங்குறாங்க. வாங்கினதுக்கு அப்புறம் இந்த கைக்கு கத்தியை கொண்டு வந்துட்டு, நல்லா இருப்பேன், தலைவனா இருக்கிறதுக்குள்ள எல்லா தகுதியும் உனக்கு இருக்கு. குழந்தை திருப்பி கேட்கறாமா, நீ பார்க்க கூட இல்லைம்மா, என்ன நான் சொன்னது நீங்க கேட்டீங்களான்னு கூட தெரியாது, ஏதோ கத்தியை கொண்டா கத்தியை கொண்டான்னு மூணு தடவை சொன்னீங்க, ஓடி போய் காய் நறுக்கிறதுக்கான கத்தியை கொண்டு வந்து கொடுத்தேன். கத்தியை வாங்கின அடுத்த நிமிஷம் நீங்க என்ன சொன்னீங்க அப்படின்னா, ஆஹா தலைவனாக இருக்கிறதுக்கு எல்லா பொறுப்பும் இருக்கு, உனக்கு தகுதி இருக்கு, போயிட்டு வான்னு. அது எப்படிம்மா கத்தியை கொடுத்த அடுத்த நிமிஷம் நீங்க கண்டுபிடிச்சீங்க? அம்மா சொன்னாங்க, நான் உங்ககிட்ட இது வரைக்கும் சொல்லி கொடுத்ததில்லை, ஆனா நான் யாராவது கத்தி கேட்டாங்கன்னா எப்படி கொடுப்பேன்னு நீ கவனிச்சிருக்கேங்கிற விஷயத்த நான் பார்த்தேன். கூர்மையான பகுதியை உன் கையிலையும் கத்தியினுடைய கைப்பிடியை வாங்குறவங்க பக்கமும் திருப்பி கொடுத்துட்ட அப்படின்னு சொன்னாலே கண்டிப்பாக தலைவனாக வேண்டிய எல்லா பொறுப்பும் உங்ககிட்ட இருக்க, தகுதிகளும் உனக்கு அமைஞ்சிருக்கு. இதுதான் பருவத்தே பயிர் செய். பக்கத்துல குழந்தைய மடியில உட்கார வச்சு காதுக்குள்ள இப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும், இப்படி இருக்கணும்னு நீங்க ஒவ்வொரு நாளும் குழந்தைக்கு ஓதினாலும் குழந்தை காது வழியா கேட்கறத விட கண் வழியாக கேட்கும். கண் வழியாக நம்ம பார்க்கும்னு நினைக்கிறோமே தவிர கண் வழியாக குழந்தை கேட்கும். உங்களுடைய சின்ன சின்ன சலனங்களையும் சின்ன சின்ன அசைவுகளையும் சின்ன சின்ன பதட்டங்களையும் குழந்தை பார்த்துக்கிட்டே இருக்கும். குழந்தை பார்த்து படிக்கக்கூடிய முதலும் முடிவுமான மொத்தமான புத்தகம் தாய் தகப்பன் மட்டும்தான். வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய தாய் தகப்பன் அப்படிங்கிற புத்தகத்துல படபடப்போ அச்சமோ ஐயமோ முயற்சியின்மையோ சோம்பல்தனமோ இது அத்தனையும் இதுல ஒரு வரி கூட எழுதாத சுத்தமான புத்தகமாக தாய் தகப்பன் இருக்கிற வரைக்கும் இந்த குழந்தைங்கிற மனசுல அந்தந்த நேரத்துல பருவத்துல பயிர் செய்யலாம். உங்க கண்ணுக்குள்ள பயம் வந்தா குழந்தைக்கு தெரியும், கைவிரல்ல பயம் வந்தா குழந்தைக்கு தெரியும். ஒரே ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. வாழ்க்கையினுடைய மிக அழகான காலங்களை எல்லாம் நீங்க பார்த்துட்டு வந்திருக்கீங்க. அப்பா அம்மா சொல்படியே கேட்ட குழந்தைகளாக இருந்துட்டு வந்திருக்கீங்க. உங்க குழந்தைங்க ஏதாவது கேட்ட அடுத்த நிமிஷம் என்ன சொல்றோம், எங்க காலத்துல அப்படின்னு குழந்தையால போய் அது உண்மையா பொய்யா அப்படின்னு வெரிஃபை கூட பண்ண முடியாத ஒரு காலத்தை ஒரு ஒற்றை விரலால் சுட்டி காமிச்சு அந்த காலத்துல அப்படின்னு சொன்னோன்னா உங்க குழந்தை எதிர்பார்க்கணும், அதை நம்பணும் அப்படின்னு வேற நம்ம நினைக்கிறோம். ஒரு நல்ல சுபிட்சமான காலத்திலேயே இருந்துட்டு வந்திருக்கலாம். இப்ப காலம் கொஞ்சம் கசங்கி போயிருக்கலாம். ஒரு இருபத்தஞ்சு முப்பது வயசான இளம் தாய்மார்களையோ இல்ல ஐம்பது அறுபது வயதுக்குள்ள போகக்கூடிய இளம் தாத்தா பாட்டிகளையோ கூப்பிட்டு கேட்டா யாருக்குமே அடுத்த தலைமுறை மேல அவ்வளவாக சொல்லக்கூடிய அளவுக்கு நம்பிக்கையை காணுங்கிறதும் சத்தியம்தான். சரி, ஆனா என்ன நீங்க புரிஞ்சுக்கல, உங்க அம்மா அப்பா உங்களை வளர்த்து கொண்டு வரும்போது ஒரு ஆயிரம் ஆயிரம் சூரிய கோடி பிரகாசத்தோட இருந்த சுபிட்சமான வாழ்க்கையாகவே இருந்துட்டு போகட்டும்.
இப்ப குழந்தையை கூட்டிட்டு நீங்க போகக்கூடியது மிரட்டக்கூடிய மிக இருண்ட காலமாகவே இருந்துட்டு போகட்டும். ஆனா இருட்டுக்குள்ள நீங்க நிக்கிறீங்க, இருட்டுக்குள்ள உங்க குழந்தை நிக்குது. நிமிந்து பார்க்கக்கூடிய உங்க குழந்தைக்கு உங்க முகம் கூட தெரியாது, வெறும் இருட்டா இருக்கு. குமிஞ்சு பார்க்கக்கூடிய உங்களுக்கு உங்க குழந்தையுடைய முகம் கூட தெரியாது. ஒரு யூகத்தினால குழந்தை உங்க முழங்கால் உயரத்துல நின்னுட்டு இருக்குன்னு தெரியலாம். ஒத்தை விரலை உங்க குழந்தைகிட்ட நீட்டிருக்கீங்க, அது மொத்த விரலால உங்க கையை பிடிச்சிட்டு இருக்கு. ஒத்த கையால பிடிச்சா பத்தாதுன்னு ரெண்டு கையாலையும் இறுக்கி பிடிச்சிட்டு இருக்கு. அண்ணாந்து அண்ணாந்து பார்த்து அப்பா முகம் இங்க இருக்கு, அம்மா முகம் இங்க இருக்குன்னு கற்பனையில பார்த்துட்டு இருக்கு. வெறும் மையிருட்டாக இருக்கு. உங்களுக்கு தெரியும், உங்கள் நீங்க வாழ்ந்த காலத்துல அபாரமான ஒரு வெளிச்சம் இருந்தது, அழகான சூழல் இருந்தது. ஆஹா பாரதி சொன்னா மனசுக்கு கொண்டு போக முடிஞ்சது, ஆஹா விவேகானந்தர் சொன்னாரு அள்ளி மனதுல வச்சுக்க முடிஞ்சது, ஆஹா வள்ளுவன் அத்தனையும் உள்ளங்கையில கொட்டிட்டு போனா எடுத்து மனதுக்குள்ள வைக்க முடிந்தது, எல்லாம் அழகாக இருந்தது. இப்ப வெறும் மனப்பாட செய்யுளாக மாறி போச்சு. சரி, இந்த காலம் நல்ல காலம் இல்லைன்னே ஒத்துக்குங்க, உங்க வழிக்கே நான் வரேன். ஆனா குழந்தை கையை நீங்க பிடிச்சிட்டு இருக்கும் போது இந்த கும்மிருட்டாக இருக்கக்கூடிய இந்த குகையினுடைய எல்லைக்குள்ள ஒற்றை புள்ளியாக ஒரு மின்மினி பூச்சி கண்ணுக்கு தெரியுது. நீங்க வெளிச்சத்தை பார்த்தவங்க, வெளிச்சம் எவ்வளவு அழகா இருக்கும்னு உங்களுக்கு தெரியும், எந்தெந்த பொருள் எல்லாம் வெளிச்சமாக இருக்கும்னு தெரியும், எந்தெந்த பொருள் வெளிச்சத்துக்கிட்ட யாருன்னா எப்படி நிழல் விழும்னு தெரியும். உங்க குழந்தைக்கு இது எதுவுமே தெரியாது. நாம போகக்கூடிய காலம் கையில ஒரு மொபைல் போனை வச்சுட்டு நீங்க சொல்றது எதையுமே கேட்காம வாட்ஸ்அப்பை பார்த்துட்டு உட்காந்துருக்கக்கூடிய குழந்தைங்க, மெசேஜ் அனுப்புற குழந்தைங்க. சரி, உங்க கூட சேர்ந்து நானும் இந்த குழந்தைங்க எல்லாம் உருப்பட்டு மேல வராது அப்படின்னு நீங்க சொல்றதுக்கு ஒரு அரையாசியாக தலையை அசைக்கிறேன். அப்படியே இருந்தாலும் கண்ணுக்கு முன்னால ஒரு ஒற்றை மின்மினி பூச்சி மாதிரி வந்து போச்சு அப்படின்னு அடுத்த நிமிஷம் இந்த அவநம்பிக்கை எல்லாம் மனசை விட்டு காணாம போக, உங்க ஒத்த விரல் குழந்தை கையில இருக்கு இல்லையா, அந்த பத்து விரல் இறுக்கி பிடிச்சிட்டு இருக்கே, அந்த விரலுக்குள்ள ஒரு சிலிர்ப்பு வரும் உங்களுக்குள்ள. ஐயோ வெளிச்சம் மறுபடியும் வந்தாச்சு, ஆஹா வெளிச்சம் மறுபடியும் வந்துடுச்சு அப்படின்னு சொல்லி. குழந்தை இது வரைக்கும் வெளிச்சம் பார்த்ததில்லை. ஏன் வெளிச்சத்துல உங்க முகத்தை கூட பார்த்ததில்லை. அந்த குழந்தை என்ன பண்ணும், உங்க சிலிர்ப்பு அதனுடைய விரல்கள் மூலமா போகும்போது ஒரு நிமிஷம் குலுங்கும். கண்ணுக்கு தெரியாத உங்க முகத்தை அண்ணாந்து பார்த்து, அப்பா என்னப்பா ஆச்சு, ஒரு நிமிஷம் இப்படி சிலிர்த்தீங்க? இல்ல நீங்க அம்மாவா இருந்தா அம்மா என்னம்மா ஆச்சு, ஒரு நிமிஷம் சிலிர்த்தீங்க, என்ன சொல்ல போறீங்க? இது வரைக்கும் வெளிச்சம் பார்க்காத குழந்தைகிட்ட வெளிச்சம் மாதிரி எதையாவது ஒன்றை கற்பனை பண்ணி சொல்ல போறீங்களா? வெளிச்சமே உலகத்துல கிடையாது அப்படின்னு சொல்ல போறீங்களா? இல்ல அந்த மின்மினி பூச்சி வெளிச்சத்தையாவது உங்க குழந்தைக்கு காட்டணும்னு சொல்லி அள்ளி அரவணைச்சு குழந்தைய இடுப்புல தூக்கி வச்சுட்டு, அங்க பாத்தியா ஒத்த புள்ளியா தெரியுதே அதுதான் வெளிச்சம், நீயும் நானும் கொஞ்சம் கொஞ்சமா அதை நோக்கி பக்கத்துல போக ஆரம்பிச்சோம் அப்படின்னா தூரத்துல தெரியக்கூடிய ஒற்றை வெளிச்சம் பக்கத்துல போக போக பெரிய ஒரு சூரிய பிரகாசமா கூட இருக்கலாம் அப்படின்னு நம்பிக்கையை விதைக்க போறீங்களா?